எல்லோருக்குமே இந்த சிகிச்சை முறை வந்து புரிதலோடு உள்ளே வராங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக புரிதலோடு தாங்க வருவாங்க. நான் இது வரைக்கும் எந்த ஒரு போர்டும் வைக்கிறது இல்லைங்க. ரீமா அக்குபஞ்சர்ன்றது மட்டும் போர்டு இருக்கும். பெரும்பாலுமே அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நோயாளி குணமாகி அந்த நோயாளி சொல்லி வர்றதை ரொம்ப விரும்புகிறேங்க. ஏன்னா இது வந்து மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, மக்களிடத்துல வந்து நம்ம மருந்து சாப்பிட்றோம், நம்ம குணமாகுச்சா ஆகலையான்னு கூட அவங்களுக்கு அந்த கொஸ்டின் அவங்க உள் மைண்டில் அவங்க போய் யோசிச்சு அதுலேருந்து வெளியே வந்தாங்கன்னா இல்லை, எல்லா மனிதர்களுமே யாரையும் மாற்ற முடியாதுல்ல. ஸோ அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து குணமாகி போகிறாங்கல்ல, அவங்க சொல்லி வர்ற பேஷண்ட்டு தாங்க இந்த பல வருடமாக நம்ம அணுகிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நீங்கள் எந்த கிளினிக் வந்தாலுமே உங்களுக்கே தெரியும், என்னுடைய பேஷண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ரீமா அக்குபஞ்சர் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இல்லை டைமிங் இருக்கும். சில இடத்துல ரீமா அக்கு நலம் அப்படின்னு மட்டும் சிம்பிளாக தான் இருக்கும். அதில் நம்பர் கூட என் ஃபோன் நம்பர் கூட இருக்காது. அது என்ன காரணம் அப்படின்னா, புரிதல் தான் மிக முக்கியமானது. ஒரு தடவை எங்க என்ன புரிஞ்சிட்டாங்கன்னா என்னை விட்டு போக மாட்டாங்க, மருந்து மாத்திரை சாப்பிட மாட்டாங்க. இது வரைக்கும் ஒரு எட்டாயிரம்லேருந்து பத்தாயிரம் பேர் வந்து மருந்து இல்லாத வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. பெருசாக அவங்களுடைய வாழ்க்கை முறை, உணவு முறை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்குவாங்க. இதை நம்ம கற்றுக் கொடுத்ததுனால அவங்க, இதுதாங்க மருத்துவத்துடைய அடிப்படையே.